ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 3 கஜேந்திரனின் சரணாகதி பிரார்த்தனை என்னும் தலைப்பில் பதம் 3. யஸ்மின் இதம் யதச்சேதம் ஏனேதம் ய இதம் ஸ்வயம் யோ அஸ்மாத் பரமாச்ச பரஸ் தம் பிரபத்யே ஸ்வயம்புவம். வேர்ட் பை வேர்ட் மீனிங். யஸ்மின் ஆதார பீடமாக உள்ள அதன் மீது, இதம் பிரபஞ்சம் இருக்கிறது, எத மூலப்பொருட்களில் இருந்து, ச மேலும், இதம் பிரபஞ்ச தோற்றம் உண்டாக்கப்பட்டுள்ளது, ஏன எவரால், இதம் இந்த பிரபஞ்ச தோற்றம் படைக்கப்பட்டு காக்கப்படுகிறதோ, யா யாரொருவர், இதம் இந்த உலகம், ஸ்வயம் அவரே, யா யாரொருவர், அஸ்மாத் விளைவிலிருந்து இந்த ஜட உலகம், பரஸ்மாத் காரணத்திலிருந்து, ச மேலும், பர உன்னதமான அல்லது வேறான, தம் அவருக்கு, பிரபத்யே நான் சரணடைகிறேன், ஸ்வயம்புவம் சுய தேவை பூர்த்தியுடைய பரமனிடம். ஹரே கிருஷ்ணா. டிரான்ஸ்லேஷன். பரமபுருஷ பகவான் அனைத்தையும் தாங்கிக் கொண்டுள்ள பரம பீடமாவார். எதிலிருந்து அனைத்தும் உண்டாக்கப்பட்டுள்ளதோ அந்த மூலப்பொருளும் அவரே ஆவார். மேலும் இந்த பிரபஞ்ச தோற்றத்தின் சிருஷ்டிகர்த்தாவும் அதற்குரிய ஒரே காரணமும் அவரே. ஆனாலும் அவர் காரண விளைவிலிருந்து வேறுபட்டவர் ஆவார். அனைத்திலும் சுய தேவை பூர்த்தி கொண்டவரான அந்த முழுமுதற் கடவுள் பகவான் கிருஷ்ணரிடம் நான் சரணடைகிறேன். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். ஸ்ரீமத் பகவத்கீதையில் 9ஆம் அத்தியாயம் 4வது பதத்தில் பகவான் பின்வருமாறு கூறுகிறார். மயா ததம் இதம் சர்வம் ஜகத் அவ்யக்த மூர்த்தினா. நானே முழுமுதற் கடவுள். ஆனால் மண் பாத்திரம் ஒன்று மண்ணின் மேல் கிடப்பதைப் போல அனைத்தும் என்னுடைய சக்தியால் தாங்கிக் கொள்ளப்பட்டு உள்ளன என்பதே இந்த பகவத்கீதை ஸ்லோகத்தின் பொருளாகும். மண்பாண்டம் ஒன்று இருக்கும் இடமும் மண்ணின் மேல்தான். பிறகு மீண்டும் மண்பாண்டம் ஒரு குயவனால் உற்பத்தி செய்யப்படுகிறது. அதன் உடல் மண்ணால் செய்யப்பட்டதாகும். மண்பாண்டம் செய்ய உதவும் குயவனின் சக்கரம் மண்ணால் ஆனதாகும். மேலும் மண்பாண்டம் செய்ய உபயோகிக்கப்படும் மூலப்பொருட்களும் கூட மண்ணே ஆகும். ஸ்ருதி மந்திரங்களில் பின்வருமாறு உறுதி செய்யப்பட்டுள்ளது. யதோ வா இமானி பூதானி ஜாயந்தே ஏன ஜதானி ஜீவந்தி யத் பிரயந்தி அபிஷம் விஷந்தி. பரமபுருஷ பகவானே அனைத்திற்கும் மூல காரணமாவார். அழிக்கப்பட்ட பின் பகவானுக்குள்ளேயே அனைத்தும் நுழைகின்றன. பிரகிருதி யாந்தி மாமிகாம். இவ்வாறாக முழுமுதற் கடவுளாகிய பகவான் ஸ்ரீராமர் அல்லது பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரே அனைத்திற்கும் மூல காரணமாவார். ஈஸ்வரா பரமா கிருஷ்ண சச்சிதானந்த விக்கிரக அநாதிராதிர் கோவிந்த சர்வ காரண காரணம். கோவிந்தன் என்று அறியப்படுபவரான பகவான் கிருஷ்ணரே பரம ஆளுநர் ஆவார். அவருக்கு நித்தியத்தன்மையும் ஆனந்தமும் ஆன்மீகத்தன்மையும் கொண்ட ஒரு திவ்யமான திருமேனி உள்ளது. அவரே அனைத்திற்கும் மூலமாவார். அவர் சர்வ காரணங்களுக்கும் முக்கிய காரணமாக இருப்பதால் அவருக்கு வேறு எந்த காரணமும் இல்லை என்று பிரம்மா தன்னுடைய பிரம்ம சம்ஹிதையில் கூறுகிறார். அனைத்திற்குமே பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரே காரணம். ஆனால் அவருக்கு வேறு காரணம் இல்லை. சர்வம் கல்விதம் பிரம்ம மத்சானி சர்வபூதானி ந சாகம் தேஸ் அவஸ்திதக என்று ஸ்ரீமத் பகவத்கீதையில் இதை பகவான் கூறுகிறார். பகவான் கிருஷ்ணரே அனைத்துமாக இருந்தாலும் அவரது ஸ்வரூபம் பிரபஞ்ச தோற்றத்திலிருந்து வேறுபட்டதாகும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 3 கஜேந்திரனின் சரணாகதி பிரார்த்தனை என்னும் தலைப்பில் பதம் 3 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரி போல்.